தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 16/12/2022 வெள்ளிக்கிழமை, உத்தரம் நட்சத்திரம் இரவு 5:51 வரை, பிறகு அஸ்தம் நட்சத்திரம். இன்றைக்கு மார்கழி மாத பிறப்பு, மார்கழி முதல் தேதி, இன்று வெள்ளிக்கிழமை. இன்றிலிருந்து திருப்பாவை திருவெம்பாவை ஆலயங்களிலெல்லாம் படிக்கப்படும். அந்த நோன்புகள் பெண்கள் நோற்பார்கள். அது மட்டுமல்ல, இல்லத்திலே அதிகாலையில் எழுந்து வாசற்படியை கழுவிவிட்டு கோலம் போடுவார்கள். அப்படி கோலம் போடுகின்ற பொழுது அந்த கோலத்தின் மத்தியிலே பரங்கி பூ வைப்பார்கள். பொதுவாக மாக்கோலம் போடுகின்ற மங்கையர்கள் மணக்கோலம் காண வழிவகுக்கின்ற ஒரு திருநாளாக இந்த மார்கழி மாதம் முழுவதும் அமைகின்றது. இந்த மார்கழி மாதத்திலே அவர்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து இந்த ஓசோன் காற்று உடம்பிலே படுகின்ற பொழுது உடல் ஆரோக்கியம் சீராகிறது. பெருவிரலும் அதற்கடுத்த சுட்டு விரலும் இணைந்து அந்த அரிசி மாவை எடுத்து அவர்கள் கோலமாக போடுகின்ற பொழுது அது ஒரு யோகாபியாசமாக மாறுகின்றது. அவர்கள் குனிந்து நெளிந்து வளைந்து போடுகின்ற பொழுது அந்த உடல் உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டம் சீராகிறதாம். ஆகையினாலே இது உடல் இந்த கோலம் போடுவதன் மூலமாக உடல் ஆரோக்கியமும் சீராகிறது. அதிலே தெய்வ நம்பிக்கையும் கூடுகிறது, இறை வழிபாடும் சேருகிறது. இதில் அதிகாலையில் திருப்பாவை திருவெம்பாவை படித்து சிவபுராணம் படிப்பார்கள் எல்லா ஆலயங்களிலும். நடராஜ பெருமானை நாம் வழிபட்டால் நமக்கு நன்மைகள் நடக்கும். கோலம் போடுவதிலே புள்ளி கோலம் போடலாம். ரெண்டு கோடு ரெண்டு கோடாக கோலம் போடுவது வேறு ஒரு நிகழ்ச்சிக்குத்தான் போடுவார்கள். எனவே ஒற்றை கோட்டிலே தான் போட வேண்டும். அப்படி போடுகின்ற பொழுது எந்த திசையிலிருந்து பார்த்து போட வேண்டும் என்றெல்லாம் கூட அந்த சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அப்படி போடுகின்ற பொழுது இப்பொழுதெல்லாம் ஸ்டிக்கர் கோலங்கள் வந்துவிட்டது. ஆனால் அரிசி மாவினால் தான் கோலம் போட வேண்டுமாம். அரிசி மாவினாலே கோலம் போட்டால் என்ன பலன் என்றால், அப்படி போடுகின்ற பொழுது நூற்றுக்கணக்கான எறும்புகள் அதை சாப்பிடுகின்றன. எனவே அன்னதானம் போட்ட பலன் நமக்கு கிடைக்கும் என்கின்றார்கள். அது மாதிரியான அரிசி கோலத்தை போடுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அன்னதானம் செய்த பலனும் நமக்கு கிடைக்கும். இன்று நாம் திருப்பாவை திருவெம்பாவை பாடி மாணிக்க வாசகரை நினைவு கொள்ள வேண்டும். நடராஜ பெருமான் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக நடராஜ பெருமான் என்றால் அவர் நடம்புரிபவர் என்று உங்களுக்கு தெரியும். நடனக்கலையில் ஒருவர் பிரகாசிக்க வேண்டுமானால், கலைத்துறையில் ஒருவர் பரிணமிக்க வேண்டும் என்று சொன்னால் நடராஜ பெருமானை நாம் வழிபட வேண்டும். அப்படி நடராஜ பெருமானை வழிபடுவதற்கு முழுமையாக ஒதுக்கப்பட்ட மாதமாக இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அமைந்திருக்கின்றது. இன்று அதிகாலையில் சிவாலயத்திற்கு சென்று அந்த மார்கழி மாத பூஜையிலே கலந்து கொண்டு திருப்பாவை திருவெம்பாவை பாடுபவர்கள், சிவபுராணம் பாடுபவர்கள் எல்லாம் கோவிலிலே பாடுவார்கள். அதற்கு பின்னாலே அந்த 30 நாட்களிலும் சிவன் அம்பிகை வழிபாடு ஆரம்பத்திலே அவர்களெல்லாம் இறைவனை வழிபடத் தொடங்குகின்ற பொழுது விநாயகப் பெருமானை வழிபட்டு, நந்தியம் பெருமானை வழிபட்டு, ஆலயத்திற்குள் சென்று எல்லா தெய்வங்களையும் வழிபட்டு முத்தாய்ப்பாக நடராஜர் சன்னதிக்கு சென்று இந்த சிவபுராணத்தை படிக்க வேண்டும். சிவபுராணத்திலே தொல்லை இரும்பிறவி என்று ஆரம்பிக்கும் பாடலே நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க என்று வாழ்க வாழ்க என்று வந்திருக்கும். இறைவனை வாழ்த்தினால் நாமும் வாழ்வோம் என்ற தத்துவத்திலே எழுதப்பட்ட அந்த பாடல் அந்த திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கு முருகார் என்பார்கள். அப்படிப்பட்ட திருவாசகத்தை நாம் படித்து நம் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த பலன்களை அடைய உத்தமமான மாதமாக இந்த மாதம் இன்று தொடங்குகிறது என்ற நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விடாமுயற்சிக்கு வெற்றி கிடைக்கின்ற நாள். இன்று விடிகாலையிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் வரலாம். ஆலய வழிபாட்டில் ஆர்வம் காட்டுவீர்கள். ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். ராசியில் ராகு இருப்பதால் பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். அஞ்சல் வழியிலும் உங்களுக்கு அனுகூல தகவல்கள் உண்டு. உத்தியோகத்தை பொறுத்தவரை நீங்கள் நினைத்தபடியே கேட்ட சலுகைகள் கிடைக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு நாடாளும் நபர்களால் நல்ல காரியம் நடைபெறுகின்ற நாள். இன்று நீங்கள் நம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மறைந்த போதனால் நிறைந்த தனலாபம் உண்டு. சூரியன் எட்டில் இருக்கிறாரே என்று கவலைப்பட வேண்டாம். 4க்கு அதிபதி எட்டில் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். அரசு வழியில் கூட அனுகூலங்கள் உண்டு. அரசியல்வாதிகளாக நீங்கள் இருந்தால் ஒரு புதிய பொறுப்புகள் திடீரென தேடி வரலாம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள். மனவாழ்விலே ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருப்பதனாலே விரயங்கள் கூடுதலாகத்தான் இருக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தை மாற்றலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். சிலர் வீடு மாற்றங்களை பற்றி சிந்திக்கின்ற நேரம். என்ன இருந்தாலும் வரும் மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலேயே உங்களுக்கு இருக்கும். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருப்பதால் தொடர்ந்து நீங்கள் வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யும் வழிபாடுகளே உங்களுக்கு உன்னதமான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு துணிந்து செயல்பட்டு துயரங்களை வெளியேற்றிக் கொள்ளுகின்ற நாள். தொடர்கதையாய் வந்த கடன் சுமை குறையும். சங்கிலி தொடர் போல ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கி நீங்கள் வந்திருக்கலாம். அந்த சங்கிலி தொடர் போல வந்த கடன் சுமை இன்று குறையலாம். உத்தியோகத்தில் பணி நிமித்தம் காரணமாக நீங்கள் பயணங்களை செல்ல நேரிடலாம். சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இல்லத்தில் உள்ளவர்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். வருமானம் போதுமானதாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு காலை 10:54 வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன் இருக்கின்றார். எனவே காலை நேரத்தில் விரயங்கள் கூடுதலாக இருக்கும். மதியத்திற்கு மேல் உங்களுக்கு நன்மைகள் வரலாம். என்ன இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை தேவைகள் இன்று பூர்த்தியாவது கொஞ்சம் அரிது. செல்வாக்கு உங்களுக்கு மிக்கவர்களாக நீங்கள் இருந்தாலும் கூட சில செயல்பாடுகளில் உங்களுக்கு தாமதம் ஏற்படும். எட்டிலே குரு மறைந்திருப்பதால் உறவினர் பகை உருவாகலாம். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றும் வைத்து பேசுபவர்கள் உங்களுடன் கூட இருந்து உங்களுக்கு காரியங்களை சாதிக்க விடாமல் செய்யலாம். அது மட்டுமல்ல, ஆரோக்கிய தொல்லைகளும் உண்டு. குறிப்பாக தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஒரு சிலருக்கு வரலாம். கவனம் தேவை. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் காலை 10:54க்கு மேல் சந்திரபலம் உங்கள் ராசிக்குள் வருகிறது. சந்திரன் உங்கள் ராசிக்கு லாபாதிபதி. லாபாதிபதி உங்கள் ராசிக்கு வருகின்ற பொழுது காலை நேரத்தில் உங்களுக்கு சந்திரன் 10:54க்கு மேல் வந்துவிடுகின்றார். எனவே மதியத்திற்கு மேல் மனக்குழப்பம் அகலும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், செல்வாக்கு உயரும், செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதை எந்த நேரம் செய்தாலும் அதை செய்ய இயலும். பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை கூட உங்களுக்கு வரலாம். உத்தியோகம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணும் நாள் இந்த நாள்.
துலாம் ராசி நேயர்களே, ஜென்மத்தில் கேது இருக்கின்றார். சிக்கனத்தை கடைபிடித்து சிறப்புகளை காண வேண்டிய நாள். சிறு சிறு பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஒருவருக்கு நீங்கள் நன்றி ஒருவருக்கு நீங்கள் ஏதேனும் ஒரு உதவி செய்தால் கூட அவர்கள் நன்றி காட்ட மாட்டார்கள். என்ன இருந்தாலும் வாழ்க்கை துணை வழியேயும் உங்களுக்கு பிரச்சனை, அருகில் இருப்பவர்களாலும் பிரச்சனை என்ற நிலை உருவாகும். இன்று நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அது மட்டுமல்ல, இந்த கிழமை வெள்ளி என்பதால் அம்பிகை வழிபாட்டிலும் நடராஜ பெருமான் வழிபாட்டிலும் நாட்டம் செலுத்துங்கள், நன்மை நடக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திக்கும் நண்பர்களால் சந்தோஷம் கிடைக்கின்ற நாள். தக்க விதத்தில் தொழில் வளர்ச்சி ஏற்படும். தனவரவு திருப்தி தரும். தொழிலிலே மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. கிளைத்துறை தொடங்கலாமா என்று கூட நீங்கள் சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு உயர் பதவிகள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவார்கள். வீடு கட்டும் முயற்சியில் கூட நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். காரியங்கள் துரிதமாக நடைபெறும் என்று நீங்கள் நடராஜ பெருமானை வழிபடுவது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று தடைகள் அகலுகின்ற நாள். தனவரவு திருப்திகரமாக இருக்கும். செல்வாக்கு மேலோங்கும். செல்வச் செழிப்பில் மிதப்பதற்கான ஆயத்தம் செய்யப் போகின்றீர்கள். புதன், சுக்கிரன், சூரியன் மூன்றும் உங்கள் ராசியில். புத சுக்கிரயோகம், புத ஆதித்ய யோகம் இருப்பதால் உங்களுக்கு கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சி கூட கைகூடலாம். அது மட்டுமல்ல, முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க முக்கிய புள்ளிகள் இல்லம் தேடி வந்து ஒத்துழைப்பு செய்வார்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை 10:54 வரை சந்திராஷ்டமம் இருக்கின்றது. அதற்கு பின்னால் சந்திராஷ்டம நிலை மாறுகிறது. எனவே காலையில் நீங்கள் உங்கள் இல்லத்தில் எதுவும் செய்ய இயலாது. நீங்கள் நினைத்தது நிறைவேறாமல் போகலாம். ஆனால் மதியத்திற்கு மேல் மனக்குழப்பம் அகலும். எனவே காலை நேரத்திலே சலசலப்பும் மாலை நேரத்திலே கலகலப்பும் ஏற்படும் என்று நான் சொல்லுவது வழக்கம். இந்த மதியத்திற்கு மேல் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கேட்ட சலுகைகள் உத்தியோகத்திலே கிடைக்கும். பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்தால் அது கூட திரும்பி வரலாம். தொழிலில் கூட பங்குதாரர்கள் விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். இன்று மதியத்திற்கு மேல் உங்களுக்கு நல்ல நேரம். எனவே காலை நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று காலை 10:54க்கு மேல் சந்திராஷ்டமம் வருகிறது. எனவே காலை நேரத்தில் ஏதேனும் புது முயற்சிகள் செய்தால் அதில் செய்துவிடலாம். மதியத்திற்கு மேல் கொஞ்சம் மனக்குழப்பமும் ஏற்படும். பணப்புழக்கமும் குறையும். நல்லது செய்ய போய் அது தீமையாக கூட முடியலாம். பயணங்களை கூட மாற்றி வைப்பீர்கள். என்ன இருந்தாலும் இன்று கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள் தான் இந்த நாள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு மிகச்சிறந்த நாள். இன்று குரு பார்வை, குரு சேர்க்கை இருக்கிறது. எனவே குரு சேர்க்கை இருக்கின்ற பொழுது உதவி செய்பவர்களின் எண்ணிக்கை உயரும். உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். உங்களை தேடி புதிய பொறுப்புகள் கூட வரலாம். எனவே தொழில் உத்தியோகத்தில் நல்ல நிலை ஏற்படுகின்ற இந்த நாளில் நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். நல்லது நடக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.